டோர்னமெண்டோட first quarter final toss win பண்ண அயன்புத்தூர் திருச்சி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க.
Naveen bro, சேஞ்ச் இருக்கா உங்க டீம்ல? சேஞ்சஸ்
இந்த மேட்ச் எட்டு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே.
அன்னைக்கு வந்த ஸ்குவாடா சேஞ்ச் இருக்கா ஸ்குவாட்ல?
ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா அனிஸ்.
ஸ்குவாட்ல சேஞ்ச் இருந்தா வந்து சொல்லிட்டு போங்க வாங்க.
பேட்ஸ்மனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் Deepan, நான் ஸ்ட்ரைக்கில் Udaya.
Two one, let's start the quarter final.
Quarter final மேட்சை எங்கள் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எட்டு ஓவர் மேட்ச்சில் முதல் over first ball low full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு.
Anish to Deepan striking எண்ட்ல. Shot, full toss ball, chance for கூட்டு கூட்டினாரு.
இன்னே டேவை ஸ்டார்ட் வித் பவுண்டரியோட எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
இன்னைக்கு day starts with boundary from Deepan பேட்ல இருந்து.
Deepan on fire அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு எங்கள் தீபன்.
Good shot, good start.
Second one again ஒரு full toss, அதே ரீஜனில் போயிருக்கு.
Full toss again, again ஒரு ஃப்ரீ ஸ்விங் டீப் ஸ்கொயர் லெக் திசையில.
அகைன் ஒரு boundary, back to back ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு தீபன்.
Back to back boundaries from Deepan பேட்ல இருந்து. நிதானி
தேர்ட் ஒன் பாலை திருப்பி விட்டுருக்காரு.
வெல் பால், கரெக்டா போட்டாரு இடத்துல.
ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஒரு இடத்துல நல்ல பேஸ் வச்சிருக்காரு கையில.
சிங்கிளான்னு பார்த்தா ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல comeback from bowler Anees.
கரெக்டான இடத்துல போட்டாருன்னா அதுக்கு உண்டான. Thank you so much Aruna.
Fourth one அந்த பக்கம் ஆடி இருக்காரு.
Out side chance for கேப்ல போயிட்டு இருக்கு.
chance for பவுண்டரின்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காங்க ஃபீல்டர்.
ஒன்னு ரெண்டு, கொஞ்சம் கிராஸ் அதிகமா இருக்கனால அந்த இடத்துல ஓடாது.
இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸாக நோ சொல்லிட்டாங்க. ரெண்டு ரனோட ஸ்டாப் ஆவாங்க.
ஓடி
நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான chance of fielder பாலுக்கு போயிட்டாங்க.
shot, miss chance for catch, கையிலே போயிருக்கு.
தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு.
டேக் அண்ட் ஷார்ட் கவர்ஸ்ல ரெண்டு நாள் அடிச்ச பேட்ஸ்மேனை இதே ஓவர்ல விக்கெட்டை பிடிக்க.
பத்து ரன் அடித்த பேட்ஸ்மேன் தீபன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா ஹரி ஆன் ஸ்ட்ரைக்.
வெல் பால், கரெக்டா போட்டார் பிளேஸ.
கேப்பில் போகுதான்னு பார்த்தா எஸ் ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டு பண்ணியிருக்காங்க.
ஆனா மிஸ்ஃபீல்ட் பண்ணிருக்காருங்க.
அதன் காரணமாக கண்டிப்பாக ரெண்டு ஓடுவாங்க.
கிரீஸ்ல நடுவுல வச்சிருக்காரு பந்தை. Deserve to be dot ball. ஆனா இங்க அதுக்கு இரண்டு ஓட்டங்கள் ஓடி எடுக்கப்பட்டிருக்கிறது.
உள்ள நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேனும் பாஸாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ். அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிருக்காங்க.
கண்டிப்பா இதெல்லாம் சேசிங்ல
முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து அயன்புத்தூர் திருச்சி. ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் மணி
சுவிட்ச் ஹிட்டுக்கான ட்ரை சரியா பட்டிருக்கு, கேப்ல போயிருக்கு. ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ஓடிடுவான்னு நினைக்கிறேன். ரெண்டு run.
ஹரி
Next one
well ball, கிரீஸில் போடப்பட்ட பந்து, அதையும் மிஸ்ஃபீல்டு பண்ணிருக்கிறாங்க இங்க.
long ஆனில் ஃபீல்டர் அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு. ஏன் நிறைய மிஸ்ஃபீல்டு பண்ணுறாங்க கோயம்புத்தூர்.
கண்டிப்பா மூணு ரன் இங்க இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்க வேண்டியது.
அனைடையெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஃபீல்டர். பார்க்கலாம் இம்பேக்ட் ஆகுதானே. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஃப்ரீ ஸ்விங், நேருக்கு நேரா ஒரு புல்லட் ஷாட், பவுண்டரி.
ஃபாஸ்ட்டாக பால் போகுது. பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேங்க.
முதல் பவுண்டரியை பதிவு பண்றாரு ஹரி.
எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. சூப்பராக அடிச்சிருக்காரு ஹரி பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாப்டர் ஷாட்.
ஷாட், ஸ்லாட்டில் இருந்த பந்து அல்வா ஓபி.
கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக போயிருக்கு. லாங் ஆனில் நேருக்கு நேர் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ஹரி.
ஜஸ்ட் டைம் மட்டும் பண்ணாருன்னு சொல்லலாம். ஷாட்டை கம்ப்ளீட் கூட.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான try.
ஷாட் அகைன் சரியா படல, miss hit, Short cover சைடுல நல்ல take.
catch பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க.
One more wicket is gone.
ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் திருச்சி அயன்புத்தூர்.
Power பிளேஸ்ல நிறைய ரன்ஸ் கொண்டு வரணுன்றதுக்காக
பேட்ஸ்மேனா எங்கள் இன்ஃபன்ட் எல்லாமே ரெண்டு விக்கெட் இழந்திருக்காங்க திருச்சி அயன்புத்தூர். ஆனாலும் பெரிய ஷாட்டுக்கு தாங்க போயிருக்காரு.
ஷாட் கிளியர் பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பாக அது கிளியர் பண்ணோம்.
ஷாட் மிட் ஆஃப்.
கவரில் பவுண்ட்ரி போயிருக்கு.
சந்தித்த முதல் பந்திலேயே பவுண்டரி கொண்டு வரார்.
இன்ஃபன்ட் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி நினைச்சாங்களோ அது பவர் பிளேயில் கரெக்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பவர் பிளே யூஸ் பண்ணி இன் டுவெண்ட்டி நைன்
எங்கள் திருச்சி அயன்புத்தூருக்கு இருபத்தி ஒன்பது எடுத்துகிட்டு போயிருக்காங்க ரெண்டு ஓவருக்கு.
சரவணன் சீக்கிரமா மேட்சை முடிக்கணும்.
தேர்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் வினித் சிக்கி சார் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
பிளேடு
பேட்டில் பவர் கொடுக்கல பேட்ஸ்மேன்.
டஃப்பான டெலிவரிஸ்க்கு உண்டான மரியாதை.
தவறு இல்லாமல் ஆடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொட்டேஷன், நல்ல running between the wicket Udaya.
ஒரு ரன்.
Next one in பண்ண ஆன் ஸ்ட்ரைக். ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
Slower one, short ball straight to the fielder.
நல்லா ஸ்டாப். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball இப்போ Vineeth.
Great execution.
Next one வரட்டி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Shot ஆறு.
சான்ஸ் பார் பவுண்ட்ரியா ஆறான்னு பார்த்தா ஆறு போயிருக்கு.
எங்களுக்கு நேருக்கு நேராக அடிச்சிருக்கிறார் இந்த ஆறு.
இன்ஃபன்ட் பேட்லேருந்து வர சூப்பர்மான ஒரு ஆறு.
இன்ஃபன்ட் ஸ்லாட்டில் இருந்த பந்து
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு அகைன் நடந்திருக்கு.
மிஸ்ஃபீல்டு. நல்ல ஒரு பேக்கப் பின்னாடி திசையில கண்டிப்பா
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கவர்ஸில் குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே.
ஷாட்டுங்க.
இது கண்டிப்பாக பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சூப்பர்பா பிளேஸ் பண்ணிருக்காருன்னு சொல்லலாம். பெரிய லெவல்ல விட்டே இல்ல.
எஸ், தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
கிரீஸ் லைன்ல இருந்த பந்து, ஒயிட் லைன்ல இருந்த பந்து கரெக்டா பிளேஸ் பண்ணார் கவர்ஸ் ரீஜியன்ல.
கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு. எங்கள் உதயா பேட்லேருந்து வர பவுண்டரி.
உதயா
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. காலில் பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் வினித். ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் Hari. First one chance for dot ball கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
well bowl white line வரைக்கும் இழுத்திருக்காரு பேட்ஸ்மேனை.
Yes, second one again back to back தெளிவாக போட்டிருக்காரு.
again excellent டெலிவரி, கரெக்டா போட்டார் கிரீஸ்ல.
சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball.
Back to back dot.
Next one லாட்டோ sir தூக்கி விட்டுருக்காரு.
Lofted chance for catch.
ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா எஸ், நல்லா Taken.
Lovely take.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் திருச்சி அயன்புத்தூர்.
So அந்த இடத்துல எப்பவுமே ஆடுவாரு. ஸோ இந்த லெவல் ஷாட்டுக்கு இங்க தான் போய் முட்டுவார், நல்லாவே தெரியும்.
ரெண்டு டாட் பாலுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆனா
நெக்ஸ்ட் பேசணும்னா எங்கள் ஸ்டோக் மனோஜ் வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
லவ்லி பால் சூப்பர்பா போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
அங்கே ஃபீல்டர் இதுக்கு முன்னாடி கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் சிங்கிள்.
ரெண்டு ஹேண்ட் ஆப்ஷனுமே கரெக்டா எடுத்துட்டு போய்
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை.
லவ்லி பால் திருமண திசையிலே போட்டாருன்னு சொல்லலாம்.
தெளிவாக வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு பவுலர். இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
பேட்ஸ்மேன் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி தெளிவா
Next one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Watch and Watch போவா.
yes, single. நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு. போன ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டே ரனுக்கு போட்டிருக்காரு எங்கள் மணி. ஒரு கம்பேக்கிங்கான ஓவரை போட்டிருக்காரு. முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்து போட்டிருக்காரு. ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் நவீன் அரௌண்ட் ஸ்டம்பில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு.
வெல் பால் கிரீஸ் லைன்ல பெரிய லெவல்ல விட்டு இல்ல நவீன்.
டிஃபென்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? நல்ல stop fielder ஒரு run.
Shot single only.
Next one ரிசார்ட்டுக்கான try.
Shot miss hit நினைக்கிறேன்.
அந்த அளவு டிஸ்டன்ஸ் போகலை.
காட்டன் போலுக்கான ஒரு வாய்ப்பு.
கேட்சானு பார்த்தா நல்லா டேக்கனுங்க.
லவ்லி டேக்கன், காட்டன் பால்.
பவுலரே பாலை பிடிச்சிருக்காரு.
நாலாவது விக்கெட் இழக்கிறாங்க.
அடுத்த விக்கெட் அனதர் ஒன் லெஃப்ட் விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க.
கடந்த எட்டு பந்துகளா செம்ம கம்பேக்.
பேட்ஸ்மேனா எங்கள் பிக் பாஸ் சரண் ஃபாஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் பார் கேட்சானு பார்த்தா பிடிக்கவே முடியாதுங்க.
ஷாட்டுங்க, பேக் ஃபுட் ஷாட். நிறைய டைமிங் இருந்துச்சு.
தாண்டி போய் விழுந்திருக்கு.
குட் ஷாட். சந்தித்த முதல் பந்திலேயே மிகப்பெரிய பவுண்டரி வீசிங்க.
ஒரு ஸ்லோயரை தெளிவாக இங்கே கணிச்சு அடிச்சிருக்காரு பிக் பாஸ் சரண்.
மிட் விக்கெட்ல முதல் ஆற பதிவு.
நெக்ஸ்ட் ஒன் ரிசார்ட்டுக்கான ட்ரை.
சரியா பாடல, ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு.
தெளிவாக மீட் ஆகலை.
ஒரு மிஸ் ஹிட்.
நல்ல ஸ்டாப்புன்னு சொல்லும்போது சின்ன மிஸ்ஃபீல்டு.
ஃபீல்டர் ஒரு ஃபம்பிள். அதன் காரணமாக இங்க ரெண்டாவது ஓட்டம்.
ரெண்டு ஓடிடுறாங்களா? இங்கே சரண் பாஸாக வந்திருக்காரு. ரெண்டு ரன்.
அகைன் ஒரு
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. அப் டு நின்ன காரணத்தினால பிடிக்க முடியல.
டிராப்புங்க. பிஹைண்ட் the ஸ்டம்ப்ஸ்ல இருந்து ஒரு பெரிய பேட்ஸ்மேனுக்கு கேட்ச டிராப் பண்ணிருக்காங்க.
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
சரியா படல, நல்ல டெலிவரிஸ்.
ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணுவோம்.
அந்த ஆறுக்கு அப்புறம் சூப்பராக போட்டு கம்பேக் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் நவீன்.
ஒரு ரன். ஓவருக்கு ஐம்பத்தி மூணு, நாலு விக்கெட்டை இழந்து ட்ரிச்சி அயன்புத்தூர்.
கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணி கொடுங்க.
இந்த மேட்சுக்கான சிக்ஸ்த் ஓவர் போட ஹரி. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. திருப்பி விட்டுருக்காரு.
சரியா பண்ணல, மிஸ் ஹிட். ஆனா கேப்ல போயிட்டு இருக்கு.
சான்ஸ் ஃபார் டபுள் ஓடுவாங்களா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ.
நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
பிளே.
கேப்பில் ப்ளேஸ் பண்ண சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
போன பால் ஃபுல்லாவே, போன ஓவர் ஃபுல்லாவே கிரீஸ்ல
நெக்ஸ்ட் ஒன் இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு, distance தாண்டி போயிடுச்சுங்க.
ஷாட்டுங்க, ஹைட்டா போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா. Yes, clear the boundary rope. ரெண்டாவது ஆற பயன்படுத்துறாரு.
ஆறு.
சரி, ரெண்டாவது ஆற அடிக்கிறாருன்னு சொல்லலாம்.
சரண் பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது ஆறு, ரெண்டு ஆறுமே ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு.
சரண் வெயிட் பண்ணி அடிச்சாரு பேக் ஃபுட்ல.
நெக்ஸ்ட் ஒன் அப்படியே சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு.
லவ்லி பால்.
சிங்கிளாக இருக்குமா? ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க, ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
மந்திர கோலை பயன்படுத்திட்டாருன்ற மாதிரி கரெக்டா கிரீஸ்ல போட்டாரு. டஃப்பான delivery for batsman.
ரெண்டு ரன் இந்த பால்ல. Next one உடம்புல பட்டிருக்கு, dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ஹரி.
Well ball. நேருக்கு நேரா ஸ்டம்ப் லைன்ல
நெக்ஸ்ட் ஒன் பேரில் பட்டு வந்துச்சு, அங்கே பின்னாடி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அகைன் கிரீஸ் லைன்ல போடப்பட்ட பந்து. குட் ஸ்டாப். பின்னாடி கண்டிப்பா
டாட் பால். ஆறு ஓவருக்கு அறுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க திருச்சி அயன்புத்தூர். செவன்த் ஓவர் பட எங்கள் நவீன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
பேக் ஃபுட் ஷாட் நடுவுல விழுதுன்னு நினைக்கிறேன்.
சான்ஸ் ஃபார் கேட்ச் ஆனு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
குயிக்கா போட்டாரு பால. பேக் ஃபுட் அடிக்கிறோம், டைமிங் இல்ல, நேரா போய் முதல்ல பந்து முட்டிருச்சு பேக்ல.
மூணு ஃபீல்டருக்கு நடுவில் விழுந்திருக்கு, ரெண்டு ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு.
இருந்தாலும் ரெண்டு ரன் ஓடி.
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே bowler கையில் பட்டு போயிருக்கு.
Lovely ball. One more good delivery from Naveen.
பின்னாடி திரும்பி அடிச்சிடுறாரான்னு பார்த்தா பேட்டில் அடிக்கலை, ஸ்டம்பில்.
துரிதமா வேலை பார்த்தாலும் அதை
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
back foot shot, chance for catch.
chance for கேட்சானு பார்த்தா ஃபீல்டர் லாங் ஆஃப்லேருந்து விரட்டி வர முடியல, பவுலரும் விரட்டி பார்த்தாரு.
Naveen ரிவர்ஸ்ல வந்துகிட்டு இருக்காரு, நடுவுல விழுதுன்னு நினைக்கிறேன். ஒரு லாங் ஆஃப் ஃபீல்டர் கொஞ்சம் லேட்டா தான் ரெஸ்பான்ஸ் பண்ணாரு அனீஷ்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடியே அவர் கிளம்பி இருக்கணும்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேட்சுக்கான chance போயிடுறாரா?
அகைன் ஒரு miss hit, leading chance for catch. Naveen wants it. Cotton பாலுக்கான வாய்ப்பா?
பவுலரே போயிருக்காரு.
ஐயோ, டைவ் அடிச்சிருந்தா செம்மையா இருந்திருக்கும்.
ஐயோ, ரெண்டு ஃபீல்டர் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, பட் மிஸ் ஆயிடுச்சு.
பம்ப் ஆயிடுச்சு.
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில்.
ஒன் மோர் லைஃப். ஓவர் போட்டிருக்காரு நவீன்.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சரியான ஹைட்டு போயிருக்கு.
ஷாட் ஸ்லாட்ல போட்டார் ஒரு பால.
சான்ஸ் ஃபார் டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா தாண்டி இருக்குங்க.
ஒரு தப்பான பாலுக்கு தான் எப்பவுமே வெயிட் பண்ணுவார் சரண். அதை போய் கரெக்டா போட்டுறாரு.
அந்த கமிட்டி ஸ்டேஜ் மேலே போய் விழுந்திருக்கு.
ஒரு ஒரு ஓவர்லயும் ஒரு ஒரு பால அதை கரெக்டா பனிஷ் பண்றாரு.
இந்த பக்கமாக இருந்த ஸ்டேஜில் சூப்பரான ஒரு ஆறு.
One more six from Charan பேட்ல இருந்து பிக் பாஸ்.
மூணாவது சிக்ஸை பதிவு பண்ணுறாரு எங்கள் பிக் பாஸ் சரண்.
இருபது ஓட்டங்கள் மேல
நெக்ஸ்ட் ஒன்
ஒரு பிளிக்கு வெளியில போதா, உள்ள இருக்கா?
சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு ஃப்ளிக்கு மாதிரி தான், இதுவே வெளில போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டினாலும் முடியலைங்க.
ஆறு. லவ்லி ஷாட்டுங்க. ஒரு வான வாங்கின அடி.
ஃப்ளிக்லேயே சூப்பராக அடிச்சிருக்காரு ஒரு சிக்ஸு. இங்கே
ஹெலிகாப்டர் ஷாட் மூலமா ஒன் மோர் சிக்ஸ்.
ஏழு ஓவருக்கு எண்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க அயன்புத்தூர் திருச்சி. லாஸ்ட் ஓவர் படா எங்கள் அனீஷ். நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் லாங் ஆஃப்ல கேட்ச் ஆனு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தாண்டிடுச்சுங்க.
ஷாட்டுங்க. லோட்டாஸாவே வாங்கி நவீன். ஓ, லவ்லி டேக்கன்.
சாரி, கேட்சை பிடிச்சிட்டாரா? விக்கெட் விட்ட மாதிரி இருந்துச்சு, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே ஃபர்ஸ்ட் பால்லே அனீஷ்.
பின்னாடி பவுண்டரி ரோப் கிட்ட நிக்கிறோம்னு நினைச்சாருன்னு நினைக்கிறேன். அவர் ரெண்டு ஸ்டெப் முன்னாடி தான் நின்னாரு, அதனால பின்னாடி போகவே இல்லை.
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணாங்க கருப்பட்டி ராஜ் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
லைஃப் ரொட்டேட் பண்ணிருக்காரு கீழே ராஜ், அந்த அணியின் கேப்டன்.
கேப்பில் ரெண்டு ஓடுறாங்களா? ஒன்னோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா சரணுக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஆறான்னு பார்த்தா பால் சரியான பாஸ்டாக போகுது.
மிஸ்டேட்டா இல்ல சரியா பட்டிருக்கா?
அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க.
ஆறுங்க.
அனதர் ஒன்று ஆறு அலட்சியம் அடிக்கிறாரு.
லவ்லி ஷாட். ஹாட்ரிக் சிக்ஸ் பதிவு பண்ணிருக்கிறாரு சரண்.
ஆறு விண்டை பயன்படுத்தி எங்கள் சரண் ஆர்டி சிக்ஸ் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
சோ போன ஓவருடைய கடைசி இரண்டு பந்துகள்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு.
ஷாட் வெயிட் பண்ணி அடிச்சார் ஸ்லோயரை.
சட் அகைன் இதுவும் தாண்டுதான்னு பார்த்தா பவுண்டரி போக விடாம ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஐயோ முன்னாடி போயிட்டாருங்க டக்குன்னு. நின்னு இருந்தா கையிலே வந்து விழுந்திருக்கும். கேட்ச் அவுட்டாலும் பவுண்டரி சேவ் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல.
ரெண்டு கண்டிப்பாக ஓடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. சரியான த்ரோ இல்லை, கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க.
அகைன் ஸ்ட்ரைக்ல கொண்டு
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க, சரியா பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
அனதர் ஒன் ஆறு. இது பேட்டில் பட்ட உடனே கண்டிப்பாக தெரிஞ்சு சூப்பர்வான ஒரு ஆறு.
மீண்டும் ஆறு, அதுவும் ஆறு. அனதர் ஒன் ஆறு பதிவு பண்றாரு சரண்.
எனக்கு தெரிஞ்சு அஞ்சு சிக்ஸோ ஆறு சிக்ஸோ பதிவு பண்ணிட்டாரு எங்கள் சரண்.
அஞ்சாவது ஆறு பதிவு பண்றாரு நினைக்கிறேன் இந்த இன்னிங்ஸ்.
நாற்பத்தி எட்டு, கடைசி ஒரு பால் இருக்குது. ஃபிஃப்டியை பதிவு பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஒரு ரன் தான் ஓடுவாங்க.
வெல் பால், வேகமா போய் முட்டிடுச்சு பால் அவரை.
உடம்புல தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த சிங்கிளோட இந்த முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்கள்ல
ரெண்டாவது ரன் ஓடிட்டாங்களா? ஓடிட்டாங்கங்க. இங்கே ஃபிஃப்டியை ஒரு வழியாக இங்கே பதிவு பண்ணிட்டாரு சரண் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஐம்பது ஐம்பது ஓட்டங்கள் துரிதமா வேலை பார்த்துருக்காங்க. ரன் அவுட்டும் பண்ணல. சோ கண்டிப்பா ஹாஃப் செஞ்சுரி கம்ப்ளீட் பண்றாரு சரண் ஹரி.
ஸோ கடைசி பாலில் ஃபீல்டர் லேசியாக இருந்துட்டாங்க. அதை பார்த்து தெளிவாக ஆடிருக்காரு. இங்கே ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு சரண்.
பேட்டா ப்ரோ, பேட்டா சரண், வெல் பிளே.
தொண்ணூற்றி ஒன்பது அடிச்சிருக்காங்க. கரெக்டாக நூறு டார்கெட் ஃப்ரம் கோயம்புத்தூர்.
அரவிந்த் பாண்டியன் சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி அமையுது அப்படிங்கிறத.
Maturity innings from Tilak Varma.
Coimbatore First round மேட்ச்சில் நூற்றி ரெண்டு அடிச்சிருந்தாங்க.
Bala Don, hi bro, hi hi hi.
So அதை விட குறைவான ரெண்டு தான் இங்கே இருக்குது. பட்டு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பவுலர்ஸ் வேறு லெவலாக இருக்காங்க.
Committee first aid kit use பண்ணலாம் சொல்லியிருக்காங்க, நல்ல ஒரு விஷயம்.
கட்டர்ஸ் நிறையா போடக்கூடிய திருச்சி பவுலர்ஸ்.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியில இருந்து Reena S.
பார்க்கலாம் என்ன ஆகுது, எப்படி மேட்ச் அமையுது அப்படிங்கிறத. பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் விமல் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்ட்ரோக் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஓட்டம்ல எல்லாம் குயிக்கராக வந்திருக்காரு.
Well ball, start with dot ball, Stokes Manoj.
நேருக்கு நேர் போட்டிருக்காரு. கட்டர் திருப்ப பார்க்கல, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Round the ஸ்டம்ப்ஸ்ல இருந்து
செகண்ட் ஒன் வரட்டி ஆடினார். சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க, பால் வந்த திசையிலே பலார் அரைஞ்சாரு.
பவுண்ட்ரியா ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன்.
ஒன் பவுண்டரி.
எஸ், பவுண்ட்ரியை தாண்டி போயிருக்கு.
முதல் பவுண்டரியை பதிவு பண்றாருங்க ஓபனிங் பேட்ஸ்மேனா உள்ள வந்த விமல்.
ஃபர்ஸ்ட் ரன் எங்கள் பவுண்ட்ரியில் கொண்டு வந்திருக்காரு விமல். தேர்ட் ஒன் அகைன் விரட்டி ஆடி இருக்காரு.
ஷாட் அகைன், மறுபடியும் மீண்டும் பலார்னு அரைஞ்சிருக்காரு ஆஃப் சைட்ல.
அகைன் கேப் தெளிவாக ஆடி இருக்காரு. தரையோட தரையாக போயிருக்கு இந்த முறை. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி ஃப்ரம் விமல் பேட்டில் இருந்து.
அது மீண்டும் பவுண்டரி போயிருக்கு. அனாமத்தாக ஒரு பவுண்டரி ஆளே வைக்க இன்னைக்கு உலகம் ஃபுல்லா.
நெக்ஸ்ட் ஒன்
வெல் பால், நல்ல comeback delivery from Manoj.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு பவுண்ட்ரிக்கு அப்புறம்
பாடி லைன்ல
அகைன் திருக்கல் பந்து சூப்பராக போட்டிருக்காருங்க இந்த பாலை Manoj.
leg cutter variation, well ball, one more good delivery from Manoj இருந்து.
dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு dot ball, back to back ரெண்டு பவுண்ட்ரிக்கு அப்புறம் போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான திருக்கல் பந்து leg cutter dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
I S L first match Maji Mumbai. Slower back hand variation, pin.
Second over பட எங்கள் Deevan, advocate Deevan super delivery தெளிவாக போட்டிருக்காரு.
Well ball, calm and கம்போஸ்டா பெரிய லெவல்ல பேஸ்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனதுக்கும் தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் தீபன்.
One more good delivery,
தேர்ட் ஒன் நேருக்கு நேர்
good shot Raja, lovely fielding.
sorry பவுண்ட்ரின்னு சொன்னேன், ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க ராஜா.
கடைசி வரைக்கும் நின்னே பார்த்துட்டு இருக்கான் ஹரி பையன்.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கர் டெலிவரி சரியான பேஸ் போட்டிருக்காரு இந்த பாலில்.
கமிட்டட் ஷாட், ஷாட் நினைக்கிறேன்.
தீபன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
இந்த பாலே லெஃப்ட் பால
ரெண்டாவது டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் கேட்சுக்கான சான்ஸார் பார்த்தா சரண் என்னே பிடிச்சாரு.
slower leg cutter, one more dot ball, one more
ரெண்டு ஓடலை, dot ball. Next one chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே fielder Hari தெளிவாக பாலுக்கு வந்து நின்றுருக்காரு.
again ஒரு திருகல், top edge, chance for catch. Hari wants it mid ஆஃப்ல, மிட் ஆஃப்ல கூட கிளியர் பண்ணல.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Coimbatore.
Well ball, well execution delivery.
ரெண்டு ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க கோயம்புத்தூர்.
டோர்னமெண்ட் வந்து முழு வீச்சா அண்ணா இருக்காரு.
தேர்ட் ஓவர் போட ஹரி
ஆர்எஸ்பி சென்னை சூப்பர் கிங்ஸ்ல இருக்காரு. ஹரி நியூ பவுலரா இங்க.
காலிலே எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
வெல் பால் பாலி லைன்ல ஒரு ஷார்ட் பால்.
ரன்னுக்கு அப்பீல் பண்ணியிருக்காங்க. சாரி விக்கெட் ரன்னு கிடையாதுன்னு அப்பீல் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், அம்பேஸ் டிஸ்கஸ் பண்ணி கொடுப்பாங்க.
அப்பீல் பண்ணிட்டீங்கன்னா அப்படிங்க ப்ரெஷர் பண்ண வேணாம், டிசிஷன் கொடுப்பாங்க.
போன பால் ஒரு ஒயிட்.
அரை அடி லேட்டாக தான் எடுத்தாரு பேட்டை.
நேருக்கு நேர் அங்கே மனோஜ் இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
I used to watch Ulur cricket videos all time bro.
ரெண்டு ஓடுறாங்களா?
I like to wish you
வரேன். next one குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் ஹரி. நல்ல வேகம், அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
power.
Next one ஒரு slower variation, chance for catch ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ராஜா தெளிவாக பிடிச்சிருக்காரு.
Good shot, Banu centre பந்து ஸ்லோயர் ஒன் மிட் விக்கெட்ல லவ்லி டேக்கன். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், பெரிய ஷாட் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், நான் பார்த்திருக்கேன் நிறைய வாட்டி.
அடுத்த விக்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் ரெண்டு பேட்ஸ்மேனோட விக்கெட்டுமே இங்கே இழக்கிறாங்க கோயம்புத்தூர்.
ஸோ அவருக்கு இங்க ஸ்லோ
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் வினித் ஆன் ஸ்ட்ரைக். ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க.
வெல் பால் ஸ்லோயரா ஃபிளைட்டரா தூக்கி கிரீஸ் லைன்ல போட்டிருக்காரு.
மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் ஹரி கையில இருந்து. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஃபுல் ஷாட் போயிருக்காரு.
குட் ஷாட்டுங்க, ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர் ஆறு.
சான்ஸ் பார் அங்கே ராஜாவை தாண்டிடுச்சு ஆறு.
லவ்லி ஷாட். சந்தித்த இரண்டாவது பந்திலேயே ஃபுல் பேஸ்ல ஒரு ஷார்ட் பால் கரெக்டா அடிச்சாருன்னு சொல்லலாம்.
லைனுக்கு வெளியில இருந்து தான் கேட்சை பிடிச்சிருக்காரு சங்கரனை. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க கோயம்புத்தூர். ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் நவீன் பாபு. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், ஸ்லாட்டில் இருந்த பந்து பெரிய பவுண்டரி ரீஜியன்.
சான்ஸ் பார் கேட்சான்னு பார்த்தா அவங்க ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ராஜா.
ஆஹா, லவ்லி சேவுங்க.
சரியான ஜம்ப் கரெக்டான நேரத்தில் பண்ணியிருக்காரு.
ஒன் மோர் பவுண்டரியை சேவ் பண்ணி கொடுத்திருக்காரு ராஜ்.
ரெண்டு ரன். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான திருகல் பந்து லெக் கட்டரா போட்டிருக்காரு. Dot ball.
Slower ரெக்கட்டர்
Next one சூப்பராக போட்டிருக்காரு.
அகெயின் பேக்ல ஒரு நிக்கி இருந்துச்சு.
பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டாருங்க விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே.
அம்பையர் விக்கெட் கொடுக்கறதுக்குள்ளே பேட்ஸ்மேன் டீசென்ட்டா வெளியே போயிட்டார்.
Sensible move batsman Vineeth.
நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பண்றாரா அப்படின்னு பார்க்கலாம்.
Next new பேட்ஸ்மேனாக எங்கள் ஹரி பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ட்ரைவ் மைண்ட் கவர் டிரைவ் போயிருக்காரு.
பிளேட் ஒரு டிரைவ் போயிருக்காரு கவர் ரீஜன்ல.
அங்கே ஃபீல்டர் மனோஜ் விரட்டி போகிறதுக்குள்ளே ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கேப்ல தள்ளிட்டு இங்க டூ ரன்ஸ் அலவுட்.
எஸ், பாஸ் ஆஃப் போயிட்டாங்க ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை நேருக்கு நேர் தான் போயிருக்கு.
சரியா படல.
இதையும் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க.
திரும்ப பக்கமா தெளிவா போடப்பட்ட பந்து சிங்கிள்.
ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
டூ இருபத்தி நாலு பந்துகளில் எழுபத்தி மூணு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன். நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ஒரு படம் எங்கள் ரைனா ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு.
ஒரு ஷார்ட் பால் வாலி லைன்ல லெக்கட்டர்.
ஸ்கொயர் லெக்கில் சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா அங்கே கருப்பட்டி ராஜ் இருக்காரு. ரெண்டு கால் பண்ணி ஓடிட்டாங்க. ரெண்டு நல்ல throw.
What a throw. ஒரு புல் மாட்டேங்க.
Second one
Right.
super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Raina.
Well ball up to delivery. One more dot ball.
Third one super திருகல் பந்து தெளிவாக போட்டிருக்காரு.
Again one more leg cutter, one more dot ball.
slower variation எங்க dot ball. Next one again குயிக்கராக வந்துச்சு.
Back ஃபுட்ல அளவு டைமிங் இல்ல, ஃபுல் பேஸ்ல போட்டாரு பாடி லைன்ல.
ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்லா ஸ்டாப் மாதிரி அனதர் ஒன் டாட் பாலோட.
மீண்டும் ஒரு நல்ல பந்து, Dot ball. என்ன அவன் ஒரு ஐம்பது ரூபா புடிச்சிருவான்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
அகைன் ஒரு லெக் கட்டர்ல அகைன் டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
கடந்த அஞ்சு பாலையும் டாட் பாலா போட்ட ஓவர் முடிவு கொண்டு வந்துருக்காங்க.
எக்ஸலண்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் ரைனா.
அஞ்சு ஓவர் முற்று பெற்ற நிலையில்
சூப்பராக அந்த ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு. அஞ்சு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க கோயம்புத்தூர். போட எங்கள் நவீன் பாபு
குட் ஷாட், ஸ்லாட்ல இருந்த பந்து மிட் விக்கெட் ரீஜன்ல ஸ்ட்ரைட் டு the fielder.
பேட்டில் விழுந்த பந்து அங்கே பவுண்ட்ரி போதா Hari sorry ராஜா இருக்காரு. கண்டிப்பாக விட மாட்டார். எக்ஸலண்ட் த்ரோ சூப்பராக அடிச்சிருக்காரு த்ரோவை. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்லா டேக் ஆன் ஹரி. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கோயம்புத்தூர்.
ஒரு நிக்கி இருந்துச்சு அந்த பேட்ஸ்மேன்.
நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்ல ஷாட், ஸ்லாட்ல இருந்த பந்து டபுள் மைண்டட் ஷாட்.
சான்ஸ் ஃபார் கேட்சா அங்கே ராஜா நல்ல டேக் ஆன அனதர் ஒன் கேட்ச் அங்கே பிடிச்சி கொடுத்துருக்காரு ராஜா.
வந்துருவாரா பாலுக்கு ராஜா வந்துட்டாரு. அந்த கேட்சையும் பிடிச்சிட்டாங்க.
நெக்ஸ்ட் ஒன் அடுத்த விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸானு பார்த்தா ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்திருக்குங்க.
எப்படி பட மாட்டேங்குதுன்னே தெரியல, மிஸ் ஆகுதுன்னே தெரியல.
டாட் பால்.
கரெக்டா தான் சுத்துற.
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. Next one super delivery dot ball. Next one chance for கேட்சானு பார்த்தா ஃபீல்டர்
நல்ல taken.
நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு எங்கள் Manoj.
One more wicket is gone.
ஆறு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க கோயம்புத்தூர்.
பன்னெண்டு பாலுக்கு அறுபத்தி எட்டு ரன் அடிக்கணும்.
செவன்த் ஓவர் பட எங்கள் ராஜா சூப்பர் டெலிவரி லோ கெப்டா போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு.
வெல் பால் ஃபுல் பேஸ்ல விட்டார். First ball dot ball.
Dot ball. Second one உடச்சு போட்ட பால் வெல் லெஃப்ட் தாங்க போயிருக்காரு, உள்ளே வந்திருக்கு டாட் பால்.
Back hand slower
தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஹரி லிவிட் கேட்டார், ஆனால் சூரிய வெளிச்சம் அதன் காரணமாக பிடிக்கல.
single.
ஒரு ரன். ஒன் சுவிட்சுக்கான ட்ரை உடம்புல தான் போட்டிருக்கு, ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சுவிட்ச் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன், ஆனா சரியா படல.
ஒன் அகைன் சுவிட்சுக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட் சுவிட்ச் ஆறுங்க.
இது கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் தாண்டி போயிருக்கு.
What a shot. இந்த மாதிரி ஒரு பவுலரை இந்த மாதிரி சுவிட்ச் திரும்பி மிட் விக்கெட் ரீஜியன்ல அடிக்கிற அளவுக்கு ஒரு கோயம்புத்தூர் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னே அறிவிச்சிடலாம்.
ஹரி பேட்லேருந்து சுவிட்சுக்கு திரும்பி சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காருங்க. இருக்கு நாற்பது. ஸோ லெவன்த்தில் இருக்க எல்லாருமே சரணை தவிர அவரை போட சொல்லி வலுக்கட்டாயமாக அமைச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு மேட்ச் போயிடுச்சு. Thank you so much V J Karthi. Hi hi.
பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னா. சரணமே நல்லா போடக்கூடிய பவுலர் தான்.
K R Marina hi bro. Next
first one சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. Off cutter variation dot ball.
slower
Second one battle பட்டு வந்துச்சு.
உங்களுக்கு மட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ப்ரோ கமிட்டில.
விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
பேட்ல ஒரு நிக்கி இருந்துச்சு. நியூ பேட்ஸ்மேனா உள்ள
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் நவீன் சரணோட தேர்ட் ஒன் விட்டு தள்ளியிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. உதயா நல்ல stop, run ஓடலை, டாட் பால்.
straight the fielder dot ball. இவ்வளவு
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, நல்லா take on Raja keeper மாறி இருந்தார்.
what a comeback, super comeback. பேட்ல ஒரு நிக்கி இருந்துச்சு, ஆனாலும் ஃப்ரீ டெலிவரி என்ற காரணத்தினால விக்கெட் இல்லை.
போன பால் நோ பால், அதன் காரணமாக எங்கள் ஃப்ரீ ஹிட். ஒன் ஹரி நல்ல ஸ்டாப், ரன் வர்றாங்களா ஓடலை, டாட் பால்.
நீங்க தான் நான் சொன்னது கேட்கல.
சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
பெரிய சுத்து. One more dot ball to end this tournament, sorry end this match.
கடைசி ஓவரையும் சிக்கனமாக இங்கே போட்டு கொடுத்துருக்காங்க Trichy Ayanputhur. இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு முதல் அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
முதல் அணியாக குவார்டர் ஃபைனல்ல வின் பண்ணி செமிஃபைனலுக்கு முன்னேறி போறாங்க.
ஹார்ட் லக் ஃப்ரம் கோயம்புத்தூர்.
இந்த இந்த.